ஓம். மகாபாரதம் பகுதி-8. புத்தகம் வாசிப்பது கோவிந்தராஜ் சுப்பிரமணியம். முந்தைய பதிவில் பாண்டவர்கள் வாரணாவதத்துக்கு வந்து அரக்கு மாளிகையில் தங்கினார்கள். அரக்கு மாளிகையை தீக்கிரையாக்கிவிட்டு அரக்கு மாளிகையிலிருந்து தப்பி ஏகசக்கரபுரத்திற்கு வந்தார்கள். அங்கு ஒரு பிராமணனின் வீட்டில் தங்கி பிச்சை எடுத்து உண்டு வந்தார்கள். அங்கு பகாசுரனை வதம் செய்துவிட்டு திரௌபதியின் சுயம்வரத்திற்கு செல்கிறார்கள். இன்றைய தலைப்பு திரௌபதி சுயம்வரம். ஏகசக்கரபுரத்தில் பிராமண வேஷமும் பிராமண வாழ்க்கை முறையையும் அனுசரித்து தாங்கள் யார் என்று ஒருவருக்கும் தெரியாமல் மறைவாக பாண்டவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அந்த காலத்தில் பாஞ்சால ராஜனான துருபதன் தன் மகள் திரௌபதிக்கு சுயம்வர ஏற்பாடு நடத்தினான். தானங்களை பெறவும் வேடிக்கை பார்க்கவும் ஏகசக்கரபுரத்தில் பல பிராமணர்கள் சுயம்வர சபைக்கு போவதாக பேசிக்கொண்டிருந்தார்கள். திரௌபதியை உத்தேசித்து பாஞ்சாலம் போக தம்முடைய பிள்ளைகள் விரும்புவதை குந்தி குறிப்பால் அறிந்தாள். குந்தி தம் பிள்ளைகளான பாண்டவர்களிடம் சொன்னாள், நாம் இந்த நகரத்தில் இவ்வளவு காலம் வாசம் செய்தோம். ஒரே இடத்தில் நெடுங்காலம் வசிப்பது நல்லதல்ல. பாஞ்சால தேசம் மிக செழிப்பானதாக இருப்பதாக கேள்வி. இந்த பிரதேசத்தில் உள்ள காடுகளையும் தோட்டங்களையும் பார்த்தோம். பார்த்ததையே பார்த்தால் முன்பு போல் சந்தோஷம் உண்டாகாது. பிட்சையும் குறைந்து வருகிறது. புதிய இடத்துக்கு போவது நலம். துருபதனுடைய தேசத்துக்கு போகலாம் என்று தானாகவே யுதிஷ்டிரனிடம் சொன்னாள் குந்தி. லௌகீக சாமர்த்தியத்தில் குந்தி யாருக்கும் குறைந்தவள் அல்ல. பிராமணர்கள் கூட்டம் கூட்டமாக பாஞ்சாலத்தில் நடக்கும் சுயம்வரத்திற்கு போனார்கள். அவர்களோடு பாண்டவர்களும் சென்றார்கள். நெடு நாட்கள் நடந்து போய் துருபதனுடைய அழகிய நகரத்தைச் சேர்ந்தார்கள். நகரத்தையும் ராஜ மாளிகையையும் பார்த்துவிட்டு ஒரு குயவனுடைய வீட்டில் இடம் செய்து கொண்டு தங்கினார்கள். பாஞ்சால நகரத்திலும் பாண்டவர்கள் பிராமண விருத்தியை அனுசரித்து வந்தார்கள். ஊரில் யாருக்கும் இவர்கள் இன்னார் என்று தெரியாது. துருபதனுக்கும் துரோணருக்கும் சமாதானம் ஏற்பட்டிருந்த போதிலும் துரோணருடைய விரோதத்தினால் துருபதனுக்கு கவலையாகவே இருந்து வந்தது.
அர்ஜுனனுக்கு தன் மகள் திரௌபதியை கொடுத்து விவாகம் செய்து முடிக்க வேண்டும் என்பது துருபதனுடைய ஆசை. அப்படி செய்துவிட்டால் துரோணருடைய பகை குறையும். யுத்தம் வந்தாலும் இந்த சம்பந்தத்தால் தன்னுடைய வலிமை அதிகமாகும் என்று அவன் யோசனை. பாண்டவர்கள் வாரணாவதத்தில் இறந்து விட்டார்கள் என்பதை கேட்டதும் அவன் மிகவும் துயரப்பட்டான். பிறகு அவர்கள் தப்பி பிழைத்திருக்கலாம் என்று ஒரு வதந்தி பரவி வந்தது. அதை கேட்டு கொஞ்சம் சந்தோஷம் அடைந்து வந்தான். சுயம்வர மண்டபம் வெகு அழகாக நிர்மாணிக்கப்பட்டிருந்தது. ராஜகுமாரர்களும் விருந்தினர்கள் தங்குவதற்கான மண்டபத்தைச் சுற்றி பல விடுதிகள் கட்டி அலங்கரிக்கப்பட்டிருந்தன. கண்ணை கவரும்படியான வேடிக்கைகளும் காட்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. 14 நாட்கள் அற்புதமான விழா நடந்தது. எஃகு தந்திகளால் திரிக்கப்பட்ட நாண் கொண்ட ஒரு பெரிய வில் சுயம்வர மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அந்த வில்லை வளைத்து எஃகு நாணை அதில் பூட்டி அம்பு எய்தி மேலே வெகு உயரத்தில் அமைக்கப்பட்டிருந்த ஒரு பொன்மயமான லட்சியத்தை அடிக்க வேண்டும். இடையில் சுழலும் எந்திரம் ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அந்த சுழல் எந்திரத்தில் துவாரத்தின் வழியாக அம்பு செல்ல வேண்டியது. சுழல் எந்திரத்தினால் தடைபடாமல் அம்பை செலுத்தி லட்சியத்தை அடித்த வீரன் தன் மகளை அடையலாம் என்று துருபதன் அறிவித்தான். சுயம்வரத்திற்கு நால் திசைகளிலிருந்தும் வீரர்கள் வந்திருந்தார்கள். திருதராஷ்டிர புத்திரர்களும் கர்ணனும் கிருஷ்ணனும் சிசுபாலனும் ஜராசந்தனும் சல்லியனும் உள்பட நூற்றுக்கணக்கான அரசர்கள் வந்து குழுமினார்கள். சுயம்வர சம்பவத்தை பார்க்க வந்த பொதுஜன கூட்டமும் மிக பெரியது. சபையில் கடலைப் போல கம்பீர ஓசை நிரம்பியிருந்தது. வாத்தியங்களும் மங்கள சப்தங்களும் கோஷித்தன. முன்னால் ஒரு குதிரை மேல் திருஷ்டத்யும்னன் தங்கைக்கு வழி செய்து கொண்டு வந்தான். பின்னால் மஞ்சள் நீராடி அகிற்புகையால் கூந்தலின் ஈரத்தை போக்கிக் பட்டாடை தரித்து கொண்டு இயற்கை அழகே ஆபரணமாக படைத்த திரௌபதி கையில் மாலையை எடுத்துக்கொண்டு யானையினின்று இறங்கி சபையில் பிரவேசித்தாள். அவள் அழகைக் கண்டு களிப்பும் பரவசமும் உற்ற வீரர்களை கடைக்கண்ணால் பார்வையிட்ட திரௌபதி சபையின் மத்தியில் நடந்து மேடைக்கு சென்றாள். பிராமணர்கள் மந்திரம் ஓதி அக்னியில் அளித்தனர்.
சுவஸ்தி வசனம் சொல்லப்பட்டு வாத்திய கோஷம் அடங்கிய பின் கம்பீரமான குரல் படைத்த திருஷ்டத்யும்னன் தன் சகோதரியை மண்டபத்தின் நடுவில் கைப்பிடித்து நிறுத்தி கூடியிருந்த சபையோரை பார்த்து, இங்கே வந்திருக்கிற வீரர்கள் எல்லோரும் கேட்க வேண்டும். இதோ வில். இதுவே லட்சியம். இவையே அம்புகள். எந்திர துவாரத்தின் வழியாக 5 சரங்களை எய்து குலமும் ரூபமும் பலமும் பொருந்திய மன்னர்களுள் எவன் இந்த லட்சியத்தை அடிக்கிறானோ அவன் என் சகோதரியை இப்பொழுதே மனைவியாக அடைவான். இது சத்தியம் என்று சொல்லி அங்கு வந்து அமர்ந்திருக்கும் அரசர்களுடைய பெயர்களையும் குலத்தையும் திரௌபதிக்கு வரிசை கிரமமாக எடுத்துச் சொன்னான். புகழ்பெற்ற அரசகுமாரர்கள் ஒவ்வொருவராக எழுந்து வந்து வில்லை தூக்கி நாணேற்ற முடியாமல் அவமானப்பட்டு திரும்பினார்கள். சிசுபாலன், ஜராசந்தன், சல்லியன், துரியோதனன் இவர்களும் பார்த்து ஏமாற்றம் அடைந்தார்கள். கர்ணன் எழுந்து வந்ததும் சபையில் உள்ள எல்லோரும் இவன் நிச்சயம் வெற்றி பெறுவான் என்று எதிர்பார்த்தார்கள். வில்லை வளைத்து நாண் பூட்ட ஒரு மயிரிழைதான் இருந்தது. அப்போது வில்லானது பளீர் என்று அவனை திருப்பி அடித்தது. சபையில் ஏற்பட்ட பரபரப்பு அடங்கியது. பிராமண கூட்டத்தின் மத்தியில் உட்கார்ந்திருந்த ஒருவன் எழுந்தான். அந்தண இளைஞனாக வேஷம் கொண்ட அர்ஜுனன் எழுந்ததைக் கண்டு சபையில் கலவரம் ஏற்பட்டது. பிராமணர்களோ ஒருவரோடு ஒருவரும் வாதம் செய்ய ஆரம்பித்தார்கள். சிலருக்கு பெருத்த உற்சாகம், சிலருக்கு அடங்காத ஆட்சேபனை. கர்ணன், சல்லியன் முதலிய வீரர்கள் தோல்வியடைந்த ஒரு விஷயத்தில் வெறும் சபல புத்தியால் தூண்டப்பட்ட இந்த பிரம்மச்சாரி பிரவேசிப்பது பிராமண சமூகத்துக்கே பெருத்த அவமானம் கொண்டு வந்துவிடும் என்று பலர் பெரும் கூச்சல் போட்டார்கள். ஆனால் சிலர் வேறு விதமாகச் சொன்னார்கள். இவனை பார்த்தால் வெற்றி பெற்றாலும் பெறுவான் என்று தோன்றுகிறது. இவனுடைய உற்சாகத்தையும் தைரியத்தையும் கவனித்து பார்த்தால் சத்திரியர்கள் யாரும் செய்யாத காரியத்தை இவன் ஒருவேளை செய்ய சக்தி பெற்றிருப்பான் என்று நினைக்க இடமிருக்கிறது. தேகபலம் குறைவாக இருந்தாலும் பிராமணர்களுக்கு உறுதியான தவ பெருமை இருக்கிறது. ஏன் இவன் பிரயத்தனப்படக்கூடாது என்று ஒரு கட்சி பலமாக கிளம்பிற்று. அதன் மேல் பிராமணர்கள் ஏகோபித்து ஆசிர்வதித்தார்கள். அர்ஜுனன் வில்லின் சமீபம் போய் நின்று திருஷ்டத்யும்னனை பார்த்து, இந்த தனுசை பிடித்து வளைத்து பிராமணர்கள் நாணேற்றலாமோ என்று கேட்டான்.
இதை கேட்ட திருஷ்டத்யும்னன், பிராமணோத்தமனே, பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் இவர்கள் யாராயினும் இந்த வில்லை நாணேற்றி லட்சியத்தை அடித்து வென்றால் அவனுக்கு என் சகோதரி உரியவளாவாள். நான் சொன்ன வாக்கு சத்தியம், பின்வாங்க மாட்டேன் என்றான். அதன் பிறகு அர்ஜுனன் நாராயணனை மனதில் தியானித்து வில்லை எடுத்தான். நாணையும் ஏற்றினான். சபை ஆச்சரியத்தில் மூழ்கி நிசப்தமாயிருந்தது. அம்பிலிருந்து எய்த 5 பாணங்களும் சுழலும் எந்திரத்தின் வழியாக சென்றன. மேலே கட்டியிருந்த லட்சியம் அறுந்து கீழே விழுந்தது. வாத்தியங்கள் முழங்கின. அங்கே கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பிராமணர்கள் திரௌபதியை தாங்கள் அனைவரும் அடைந்து விட்டதாகவே சந்தோஷப்பட்டு கூச்சலிட்டார்கள். தங்கள் மேல் தரித்த ஆடைகளை உயரே வீசினார்கள். கோலாகலத்தை சொல்ல முடியாது. திரௌபதி புதிய அழகுடன் விளங்கினாள். நகைக்காமலே நகைத்த தோற்றமுடன் பார்வையிலே பேசுபவள் போல் அர்ஜுனனிடம் சென்று அவனுடைய கழுத்தில் மாலையை போட்டாள். யுதிஷ்டிரனும் நகுலனும் சகாதேவனும் சம்பவத்தை தாயாரிடம் சொல்ல வேகமாக எழுந்து குயவன் சாலைக்கு சென்றார்கள். பீமன் மட்டும் தம்பிக்கு ஏதாவது சத்திரிய கூட்டத்தினின்று ஆபத்து நேரிடுமோ என்று சபையிலே இருந்தான். பீமன் எதிர்பார்த்தபடியே கூட்டத்தில் ராஜகுமாரர்கள் கலவரம் செய்தார்கள். சுயம்வர முறை பிராமணருக்கு இல்லை. இந்த பெண்ணுக்கு ஒரு ராஜகுமாரன் வேண்டாமலிருந்தால் விவாகமில்லாமலேயே சிதை ஏற வேண்டியது. பிராமணன் இவளை எப்படி அடையலாம்? தர்மத்தை காப்பாற்றவும் சுயம்வர முறைக்கு நேரப்போகும் விபத்தை தடுக்கவும் இந்த விவாகத்தை நாம் நடக்க விடாமல் தடுத்து விட வேண்டும் என்று ராஜகுமாரர்கள் எல்லோரும் ஆரவாரம் செய்தார்கள். பெருத்த கலக்கம் ஏற்படும் போல் இருந்தது. பீமன் வெளியில் சென்று ஒரு மரத்தை வேரோடு பிடுங்கி இலைகளை உதறினான். உதறிய அதை ஒரு சாதாரண தடியை தூக்கி வருவது போல் தூக்கி கொண்டு அர்ஜுனன் பக்கத்தில் வந்து நின்றான். திரௌபதி அர்ஜுனன் போர்த்திருந்த மான் தோலின் தலையை பிடித்து கொண்டு பேசாமல் நின்றாள். கிருஷ்ணனும் பலராமனும் மற்றவர்களும் குழப்பம் கிளம்பின அரசர் கூட்டத்தை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அர்ஜுனன் திரௌபதியை அழைத்து கொண்டு குயவனுடைய சாலைக்கு போனான். பீம அர்ஜுனர்கள் திரௌபதியை அழைத்துச் சென்றபோது திருஷ்டத்யும்னனும் பின்தொடர்ந்து சென்றான். சென்று அங்கு நடந்ததை மறைவாக பார்த்து வியப்புற்று திரும்பி வந்து தந்தை துருபதனிடம், தந்தையே, இவர்கள் பாண்டவர்கள் என்றே நினைக்கிறேன். அச்சமின்றி திரௌபதி அந்த வாலிபனுடைய கிருஷ்ணாஜிதத்தை பிடித்து கொண்டு போனாள். நானும் போனேன். அங்கே குடிசையில் அக்னி கொழுந்து போல் உட்கார்ந்திருந்தவள் குந்தி என்றே எண்ணுகிறேன்.
துருபதன் சொல்லி அனுப்பி குந்தியையும் பாண்டவர்களையும் அரண்மனைக்கு வந்தார்கள். துருபதன் கேட்டதற்கு தாங்கள் பாண்டவர்கள் என்றும் திரௌபதியை ஐவரும் ஒன்றாக விவாகம் செய்து கொள்வதே தங்கள் தீர்மானம் என்றும் தர்மபுத்திரன் சொன்னான். பாண்டவர்கள் என்று அறிவித்ததும் துருபதன் மகிழ்ந்தான். துரோணருடைய பகையை பற்றி இனி கவலை இல்லை. மகளுக்கு அர்ஜுனன் புருஷனாக அமைந்து விட்டான் என்று அவனுக்கு சந்தோஷம் பொங்கிற்று. ஆனால் ஐந்து பேரும் ஒருத்தியை விவாகம் செய்வோம் என்று யுதிஷ்டிரன் சொன்னதைக் கேட்டு வியப்பும் அருவருப்பும் கொண்டான். இது என்ன அக்கிரமம்? ஒரு காலத்திலும் தர்மம் என்று சொல்லப்படாததும் உலக வாழ்க்கைக்கு முற்றிலும் மாறுபட்டதுமான இந்த எண்ணம் ஏன் உமக்கு உண்டாயிற்று என்று துருபதன் மிகவும் ஆக்ஷேபித்து பார்த்தான். யுதிஷ்டிரன் சமாதானம் சொன்னான். ராஜாவே, மன்னிக்க வேண்டும். கிடைத்ததையெல்லாம் நாங்கள் சேர்ந்து அனுபவிப்பதாக சத்தியம் செய்திருக்கிறோம். பெரும் ஆபத்துக்கிடையில் இவ்விதம் நாங்கள் தீர்மானித்தோம். இந்த சத்தியத்தை நாங்கள் புறக்கணிக்க முடியாது. எங்கள் தாயாராலும் இதுவே சொல்லப்பட்டது என்றான். தர்மமே உருவெடுத்தார் போன்ற பெரியவர்கள் குடும்பத்தை பாதுகாக்க உயிருடன் இருந்தும் பொறாமை என்பது எவ்வளவு பாபச் செயலையும் உண்டாக்கிற்று என்பதைக் கண்டு அனுபவித்தும் வந்த பாண்டவர்கள் எந்த காலத்தில் என்ன தீய எண்ணங்கள் உண்டாகுமோ என்று பயந்து தாய் குந்தியின் சொற்படி இந்த சத்தியத்தை தங்களுக்குள் செய்து கொண்டார்கள். நீரும் குந்தியும் திருஷ்டத்யும்னனும் திரௌபதியும் எல்லோரும் இந்த விசித்திரமான ஏற்பாட்டுக்கு சம்மதித்தால் அப்படியே செய்யலாம் என்று துருபதன் முடிவில் ஒப்புக்கொண்டான். அவ்வாறே பெரியோர்களும் சம்மதித்து முடிந்தது. திரௌபதி திருமணம் முற்றிற்று. அடுத்த தலைப்பு இந்திரபிரஸ்தம். பாஞ்சாலியின் சுயம்வரத்தில் நடந்த சம்பவங்களைப் பற்றி வதந்திகள் அஸ்தினாபுரத்துக்கு வந்ததும் விதுரன் மகிழ்ச்சியடைந்து வேகமான திருதராஷ்டிரனிடம் சென்று, திருதராஷ்டிரனே, நம்முடைய குலம் பலமடைந்து விட்டது. துருபதராஜன் மகள் நமக்கு மருமகளாகிவிட்டாள். நமக்கு நல்ல காலம் என்றான். துரியோதனனிடம் இருந்த அளவு மீறிய பட்சாதாபத்தினால் அறிவு இழந்த திருதராஷ்டிரன் விதுரன் கொண்டு வந்த செய்தியை தவறாக பொருள் செய்து கொண்டான். துரியோதனனும் சுயம்வரத்துக்கு போயிருந்தான் அல்லவா, அவன்தான் திரௌபதியை அடைந்தான் என்று எண்ணி, நல்ல காலம் நல்ல காலம், உடனே போய் மருமகள் திரௌபதியை அழைத்து வா. பாஞ்சாலியை தகுந்த மரியாதையுடன் வரவேற்பதற்காக எல்லா ஏற்பாடுகளையும் தாமதமின்றி செய் என்றான்.
இதை கேட்ட விதுரன் உண்மையில் நடந்ததை அவனுக்கு சொன்னான். பாண்டவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள். துருபதன் மகளை அர்ஜுனன் அடைந்தான். பாண்டவர்கள் ஐவரும் மந்திரபூர்வமாக அவளை பாணி கிரகணம் செய்து கொண்டார்கள். அவர்கள் எல்லோரும் குந்தி தேவியுடன் துருபதனுடைய பாதுகாப்பில் சேமமாக இருக்கிறார்கள் என்று விதுரன் சொன்னதை கேட்ட திருதராஷ்டிரன் ஏமாற்றம் அடைந்தான். ஆயினும் தன்னுடைய ஏமாற்றத்தை காட்டிக்கொள்ளாமல், விதுரனே, நீ சொல்லியது எனக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கிற்று. அன்புக்குரிய பாண்டவர்கள் உயிருடன் இருக்கிறார்களா? நெருப்பில் மாண்டவர்கள் என்றல்லவோ துக்கப்பட்டு கொண்டிருந்தேன். நீ இப்போது கொண்டு வந்த செய்தி என்னுடைய உள்ளத்தை பூரிக்கச் செய்கிறது. துருபதன் மகள் நமக்கு மருமகளா? நல்லது, நல்லது, எல்லாம் நல்லது என்று திருதராஷ்டிரன் சொன்னான். திருதராஷ்டிரன் உள்ளம் இரண்டு கூறுகளாக ஒன்றுக்கொன்று முரண்பட்டு நின்றது. இவ்வாறே உலகத்தில் பல ஆன்மாக்கள் துயரப்படுகிறார்கள். தர்மம் அதர்மம் இரண்டும் கலந்த உள்ளங்கள். பாண்டவர்கள் அரக்கு மாளிகையிலிருந்து எப்படியோ தப்பி பிழைத்து ஒரு வருஷ காலம் மறைவாக இருந்துவிட்டு இப்போது பாஞ்சால வல்லரசுடைய மகளை மனைவியாக பெற்று முன்னை விட அதிக பலம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதைக் கண்டு துரியோதனனுக்கு முன்பிருந்த பொறாமையும் விரோதமும் இருமடங்காயின. மாமா, பயமாக இருக்கிறதே. புரோசனனை நம்பி கெட்டோம். நம்முடைய சூழ்ச்சியெல்லாம் வீணாயிற்று. நம்முடைய பகைவர்களான இந்த பாண்டு புத்திரர்கள் நம்மை விட சாமர்த்தியசாலிகள். தெய்வமும் இவர்களுக்கு துணையாயிருக்கிறது. மரணம் இவர்களை எட்டவே எட்டாது போல் இருக்கிறது. திருஷ்டித்யும்மனும் சிகண்டியும் இவர்களுக்கு துணையாகிவிட்டார்கள். என்ன செய்வது என்று துரியோதனனும் துச்சாதனனும் சகுனியிடம் முறையிட்டார்கள். கர்ணனும் துரியோதனனும் கண்ணில்லாத திருதராஷ்டிரனிடம் சென்று, விதுரரிடம் நீர் இது நல்ல காலம் என்று சொன்னீரே, பாண்டவர்கள் நமக்கு விரோதிகளாயிற்றே. விரோதிகள் அபிவிருத்தி அடைவது நமக்கு தீமையல்லவா? அவர்கள் நம்மை நிச்சயமாக அழித்து விடுவார்கள். நாம் அவர்களுக்கு செய்ய பார்த்து நிறைவேறவில்லை. நிறைவேறாத காரியங்கள் நமக்கே பெரிய அபாயமாகும். எப்படியாவது நாம் அவர்களை இப்போது அழித்து விட வேண்டும். இல்லாவிடில் நாம் கெட்டு போவோம். இதற்கு யோசனை செய்வீராக என்றான். மகனே, நீ சொல்வது உண்மை. ஆனால் நம்முடைய கருத்து விதுரனுக்கு தெரியக்கூடாது. அதற்காகத்தான் நான் அவனிடம் அவ்வாறு நடந்து கொண்டேன். இப்பொழுது செய்யத்தக்கது என்னவென்று உங்கள் யோசனையை சொல்லுங்கள் பார்ப்போம் என்றான் திருதராஷ்டிரன். எனக்கொன்றும் தோன்றவில்லை. கவலையில் சிக்கித் தடுமாறுகிறேன்.
என் புத்தி பலவாறாக ஓடுகிறது. இந்த பாண்டவர்கள் ஐவரும் ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள் அல்ல. மாத்ரி குமாரர்களும் மற்ற மூவருக்கும் எப்படியாவது விரோதம் மூட்டிவிடுவது ஒரு வழி. துருபதனுக்கு திரவியம் நிறைய கொடுத்து அவனை நம்முடைய கட்சியில் எப்படியாவது சேர்த்து கொள்ள பார்க்கலாம். தன் மகளை பாண்டவனுக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு காரணத்தினாலே நாம் அவனை சிநேகிதம் செய்ய முடியாமல் போகாது. தனத்தின் பலத்தால் நாம் ஆகாத காரியத்தை கூட செய்து முடிக்கலாம் என்றான் துரியோதனன். இவ்வாறு துரியோதனன் சொன்னதைக் கேட்ட கர்ணன் நகைத்தான். இது வீண் பேச்சு என்றான். எவ்விதத்திலாவது யுக்தி செய்து அந்த பாண்டவர்கள் இங்கே வந்து நம்முடைய வாசத்திலிருக்கும் ராஜ்யத்திற்கு உரிமை கோராமல் செய்ய வேண்டும். பிராமணர்களை துருபதன் நகரத்துக்கு அனுப்பி அங்கே வதந்திகள் உலாவச் செய்யலாம். பல பேர்கள் தனித்தனியாக போய் பாண்டவர்களிடம் சொல்லட்டும், அஸ்தினாபுரத்துக்கு நீங்கள் சென்றால் உங்களுக்கு அபாயம் நேரிடும் என்று. பலர் சொல்லி பயம் உண்டாக்கினால் பாண்டவர்கள் இவ்விடம் வராமல் இருப்பார்கள் என்றான் துரியோதனன். அதுவும் உபயோகமற்ற யோசனை என்றான் கர்ணன். மறுபடியும் துரியோதனன், திரௌபதியை கொண்டு பாண்டவர்களுக்குள் விரோதம் உண்டாக்க முடியாதா? இயற்கைக்கு மாறாக பல புருஷர்கள் ஒரு ஸ்திரியை மணந்திருக்கிறார்கள். இது நமக்கு பெரும் வசதியை தருகிறது. காம வேதனை நிபுணர்களை கொண்டு அவர்கள் மனதில் சந்தேகத்தை கிளப்பி விடலாம். நிச்சயமாக பலன் பெறுவோம். அழகான பெண்ணை தேடி குந்தி புத்திரர்களில் சிலர் ஏமாற்றி திரௌபதியை இவர்கள் மேல் வெறுப்பு கொள்ளவும் செய்யலாம். இவர்களில் யாராவது ஒருவன் பேரில் திரௌபதிக்கு விரோதம் ஆரம்பித்தால் அவனை நம் அஸ்தினாபுரத்திற்கு கூப்பிட்டழைத்து மேலே செய்யக்கூடிய தந்திரங்களை செய்யலாம் என்றான். கர்ணன் இதற்கும் சிரித்தான். துரியோதனா, உன்னுடைய யோசனை எதுவும் சரியில்லை. இந்த பாண்டவர்களை தந்திரத்தால் ஜெயிக்க முடியாது. இவ்விடம் அவர்கள் இருந்த காலத்தில் இறகு முளைக்காத பறவை குஞ்சுகள் போல் இருந்தார்கள். அப்போதும் கூட உன்னால் அவர்களை ஏமாற்ற முடியவில்லையே. இப்போது அவர்கள் அனுபவம் மிகுந்த வேறு அரசனிடம் சரண் புகுந்திருக்கிறார்கள். உன்னுடைய எண்ணங்கள் அவர்களுக்கு தெரிந்து போயிற்று. தந்திரங்கள் இனிமேல் உதவாது. அவர்களை மித்திரபேதம் செய்து ஜெயிப்பது மிகவும் அசாத்தியம். துருபதராஜன் யோக்கியவான். அவனை விலைக்கு வாங்க முடியாது. பாண்டவர்களை ஒரு காலமும் விட்டு கொடுக்க மாட்டான். திரௌபதியும் அவர்கள் பேரில் ஒரு நாளும் வெறுப்பு கொள்ள மாட்டாள். ஆகையால் நமக்கு இருக்கும் வழி ஒன்றே. இவர்களுடைய பலம் இன்னும் அதிகமாக வளர்வதற்கு முன் நாம் இவர்களை தாக்கி யுத்தம் செய்து அழித்து விடுவதே வழி. அவர்களுடன் இன்னும் வேறு பல சிநேகிதர்கள் சீக்கிரத்தில் சேர்ந்து விடுவார்கள்.
அதற்கு முன் தாக்க வேண்டும். கிருஷ்ணன் யாதவ சேனையோடு துருபதனுடைய தேசம் வந்து சேர்வதற்கு முன் நாம் பாண்டவர்களையும் துருபதனையும் தாக்கி அழித்துவிட வேண்டும். துருபதன் எதிர்பார்க்காமல் இருக்கும் போதே நாம் அந்நகரத்தை தாக்க வேண்டும். பராக்கிரம முறையே சத்திரியர்களுக்குச் சிறந்த முறை. அதை கையாள வேண்டும். தந்திரங்கள் வீணாகும் என்றான் கர்ணன். கர்ணன் சொன்னதைக் கேட்ட திருதராஷ்டிரன் ஒன்றும் நிச்சயம் செய்ய முடியாதவனாகி பீஷ்மரையும் துரோணரையும் அழைத்து ஆலோசிக்கலானான். பாண்டவர்கள் உயிருடன் இருப்பதை அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருந்த பீஷ்மரை பார்த்து திருதராஷ்டிரன், பீஷ்மரே, பாண்டவர்கள் உயிருடன் இருக்கிறதாக இப்போது தெரிகிறது. பாஞ்சால தேசத்தில் துருபதனிடம் இருக்கிறார்கள். என்ன செய்யலாம் என்று கேட்டார். அந்த வீரர்களோடு சமாதானம் செய்து கொண்டு ராஜ்யத்தில் பாதியை அவருக்கு கொடுப்பதுதான் கிரமம். இதுதான் நாட்டில் உள்ள ஜனங்களெல்லாம் விரும்புகிறார்கள். குலத்தின் பெயரை காப்பாற்றவும் இதுவே வழி. அரக்கு மாளிகை தீப்பற்றி எரிந்ததை பற்றி ஊரில் பலவாறாக பேசி வருகிறார்கள். உன்மேல் எல்லோரும் குற்றம் சொல்கிறார்கள். இப்போது நீ பாண்டவர்களை அழைத்து பாதி ராஜ்யம் கொடுத்து பட்டாபிஷேகம் செய்து வைத்தால் அந்த பழி நீங்கும். இதுவே என் யோசனை என்று தர்மமும் நீதியும் அறிந்த பீஷ்மர் சொன்னார். துரோணரும் அவ்வாறே சொன்னார். நல்ல தூதனை அனுப்பி சமாதானம் பேசி அவர்களை வரவழைத்து யுதிஷ்டிரனுக்கு ராஜ்யாபிஷேகம் செய்து அவனுக்கு பாதி தேசம் கொடுத்து விடுவதே மேலான யோசனை என்று அவரும் சொன்னார். இதை கேட்டு கொண்டிருந்த கர்ணனுக்கு கோபவேஷம் வந்தது. அவனுக்கு துரியோதனனிடம் அளவு கடந்த நட்பு. பாண்டவர்களுக்கு பாதி ராஜ்யம் தரும் யோசனை அவனுக்கு பிடிக்கவில்லை. திருதராஷ்டிரனை பார்த்து அவன் சொன்னதாவது: உம்மிடத்தில் பொருளும் அந்தஸ்தும் பெற்ற துரோணர் இவ்விதம் யோசனை சொல்வது எனக்கு வியப்பாக இருக்கிறது. மந்திரிகளுடைய யோக்கியதை நன்றாக ஆராய்ந்துதான் அவர்கள் சொல்லும் யோசனையை அரசன் பரிசீலனை செய்ய வேண்டும். பேச்சுக்கு மட்டும் மதிப்பு கொடுத்துவிடக்கூடாது. இவ்வாறு கர்ணன் சொன்னதை கேட்ட துரோணருக்கு பெரும் கோபம் பொங்கி வந்தது. துஷ்டனே, நீ அரசனுக்கு துன்மார்க்கத்தை உபதேசிக்கிறாய், மரியாதை தவறி பேசுகிறாய். நானும் பீஷ்மரும் சொன்னதை திருதராஷ்டிரன் கேட்காமல் போனால் கௌரவர்கள் சீக்கிரத்தில் அழிந்து போவார்கள் என்பது நிச்சயம் என்றார். பிறகு திருதராஷ்டிரன் விதுரனை கேட்டான். குலத்துக்கு தலைவரான பீஷ்மரும் ஆசிரியரான துரோணரும் சொன்ன யோசனையே மேலானது. அறிவில் சிறந்த அவர்கள் யோசனையை புறக்கணிக்க வேண்டாம். அவர்கள் எந்த காலத்திலும் நமக்கு நன்மையே செய்து வந்தவர்கள். துரியோதனன் முதலியோர்களைப் போலவே உமக்கும் பாண்டவர்களும் புத்திரர்களாவார்கள்.
அவர்களுக்கு தீங்கிழைக்க யாராவது யோசனை சொன்னால் அவர்கள் குலத்தை கெடுக்க வந்தவர்கள் என்று நீ கருத வேண்டும். துருபதனும் அவன் புத்திரர்களும் கிருஷ்ணனும் அவரை சார்ந்த யாதவர்களும் பாண்டவர்களுக்கு பெரும் பக்கபலமாக இருக்கிறார்கள். அவர்களை யுத்தத்தில் வெல்ல முடியாது. கர்ணன் சொல்லும் யோசனை பயனற்றது. பாண்டவர்களை அரக்கு மாளிகையில் வைத்து அவர்களை கொல்ல பார்த்ததாக பழி நம் பேரில் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பழியை முதலில் நீக்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய நகரத்தில் நாட்டிலும் உள்ள ஜனங்கள் பாண்டவர்கள் உயிருடன் இருப்பதை கேட்டு மகிழ்ந்து அவர்களை மறுபடியும் கண்ணால் பார்க்க வேண்டுமென்று ஆசை கொண்டிருக்கிறார்கள். துரியோதனுடைய பேச்சை கேட்க வேண்டாம். பீஷ்மர் சொன்னதை செய். கர்ணனும் சகுனியும் சிறுவர்கள். இவர்களுக்கு ராஜநீதி தெரியாது. இவர்கள் சொல்லும் யோசனை பயன் தர மாட்டா என்றான் விதுரன். முடிவில் திருதராஷ்டிரன் பாண்டு புத்திரர்களுக்கு பாதி ராஜ்யம் கொடுக்க சமாதானமாக போவதாக தீர்மானித்தான். பாண்டவர்களையும் திரௌபதியும் அழைத்து வர பாஞ்சால தேசத்துக்கு விதுரனை அனுப்பினான். பலவகையான ரத்தினங்களையும் ஏராளமான தானியங்களையும் எடுத்துக்கொண்டு விதுரன் துருபதனுடைய நகரத்திற்கு வேகமாக செல்லக்கூடிய வாகனத்தில் ஏறிச் சென்றான். துருபதனை கண்டு கிரமப்படி மரியாதை செய்து பாண்டவர்களையும் பாஞ்சாலியும் அஸ்தினாபுரத்துக்கு அனுப்பி தர வேண்டுமென்று திருதராஷ்டிரன் சார்பாக விதுரன் கேட்டுக்கொண்டான். துருபதனுக்கு சந்தேகம்தான். அவன் திருதராஷ்டிரனை நம்பவில்லை. பாண்டவர்கள் இஷ்டம் எவ்வாறோ அவ்வாறே செய்யலாம் என்றான். விதுரன் குந்தியிடம் சென்று அடிபணிந்தான். விசித்திர வீரியனுடைய புத்திரனே, என் குழந்தைகளை நீ காப்பாற்றினாய். இவர்கள் உன் குழந்தைகள். உன்னை நம்பி இருக்கிறேன். நீ எவ்விதம் சொல்லுகிறாயோ அவ்வாறு செய்யலாம் என்றாள் குந்தி. அவளுக்கு சந்தேகம். பெற்ற பிள்ளைகளை பற்றி கவலைப்பட்டாள். விதுரன் கூறினான், குந்தியே, உன் மக்களுக்கு அழிவு கிடையாது. அவர்கள் ராஜ்ய பட்டாபிஷேகம் அடைவார்கள். உலகத்தின் பெரும் கீர்த்தி பெறுவார்கள். வா போகலாம் என்று சமாதானப்படுத்தினான். முடிவில் துருபதன் அனுமதியின் பேரில் எல்லோரையும் அழைத்து கொண்டு அஸ்தினாபுரம் சென்றான். தெருக்களெல்லாம் ஜலம் தெளித்து மலர்தூவி அலங்கரிக்கப்பட்டிருந்த அஸ்தினாபுரத்திற்குள் பாண்டவர்கள் திரௌபதியுடன் தாயார் குந்தி தேவியுடனும் பிரவேசித்தார்கள். ஜனங்களின் மகிழ்ச்சி கரைபுரண்டு ஓடிற்று. மந்திராலோசனையில் முடிந்தபடியே பாதி ராஜ்யம் பாண்டவர்களுக்கு தரப்பட்டது. யுதிஷ்டிரனுக்கு முறைப்படி ராஜ்யாபிஷேகம் நடந்தது. பட்டாபிஷேகம் பெற்ற யுதிஷ்டிரனை திருதராஷ்டிரன் ஆசீர்வதித்தான். என் சகோதரன் பாண்டு இந்த ராஜ்யத்தை விருத்தி செய்தான். அவன் மகனான நீயும் கீர்த்தி பெற்று சுகமாக இருப்பாயாக.
பாண்டுராஜன் என் கட்டளையை எப்போதும் சந்தோஷமாக செய்து வந்தான். அவ்வாறே நீயும் என்னிடம் அன்பாக இருக்க வேண்டும். என் மக்கள் துராத்மாக்கள், அகங்காரம் கொண்டவர்கள். அவர்களுடன் உங்களுக்கு விரோதம் வராமலிருப்பதற்காக நான் இந்த ஏற்பாடை செய்திருக்கிறேன். நீங்கள் காண்டவ்ய பிரஸ்தத்துக்கு போய் அங்கே உங்கள் ராஜதானியை அமைத்து கொள்ளுங்கள். புரூரவசுவும் நகுசனும் யயாதியும் அந்த நகரத்தில்தான் இருந்து ராஜ்யபாரம் வகித்து வந்தார்கள். நம்முடைய வம்சத்துக்கு அதுதான் புராதன ராஜதானி. அதை நீ புனருத்தாரணம் செய்து புகழ் பெறுவாயாக என்றான். இவ்வாறு திருதராஷ்டிரன் யுதிஷ்டிரனுக்கு நல்ல வார்த்தைகளைச் சொன்னான். பாண்டவர்களும் பாழாய் கிடந்த காண்டவ பிரஸ்தத்தை நிபுணர்களைக் கொண்டு புதுப்பித்து மாளிகைகளும் கோட்டைகளும் கட்டி இந்திரபிரஸ்தம் என்று பெயர் சூட்டி உலகமெங்கும் வியக்கும்படி அழகிய புதுநகரம் உண்டாக்கினார்கள். அவ்விடத்தில் பாண்டவர்கள் 23 வருஷம் தருமம் தவறாமல் அரசு புரிந்து கொண்டு தாயாருடனும் திரௌபதியுடனும் சுகமாக வாழ்ந்து வந்தார்கள். இந்திரபிரஸ்தம் தலைப்பு முற்றிற்று. அடுத்த தலைப்பு சாரங்க குஞ்சுகள். அடுத்த பதிவில் பார்ப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.